அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் விண்ணுலக பயணத்தின் போது சொர்க்கத்தில் பயணம் செய்தேன். அப்போது அங்கு ஒரு ஆறு இருந்தது. அதன் இரண்டு மருங்கிலும் துளையுள்ள முத்து கலசங்கள் காணப்பட்டன. அப்போது நான் வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது என்ன என்று கேட்டேன். அவர், இதுதான் உங்களுடைய இறைவன் உங்களுக்கு சிறப்பாக வழங்கிய அல் கௌசர் தடாகம் என்றார். அதன் மண் அல்லது அதன் வாசனை நறுமணமிக்க கஸ்தூரியாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையில் என் தோழர்களில் சிலர் அல் கௌசர் தடாகத்தின் அருகில் என்னிடம் வருவார்கள். நான் அவர்களை அடையாளம் கண்டு கொள்ளும் போது என்னை விட்டு அவர்கள் விலக்கி வைக்கப்படுவார்கள். அப்போது நான், இவர்கள் என் தோழர்களாயிற்றே என்பேன். அதற்கு அல்லாஹ், உங்களுக்கு பின்னால் இவர்கள் புதிது புதிதாக என்னென்ன உருவாக்கினார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்பான்.